தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள கரட்டு பகுதியைச் சேர்ந்த ஆண்டிவேல், இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயதாகுது. தனது முதல் மனைவி செல்வராணி இறந்த பிறகு பாத்தீங்கன்னா ஆனந்தராணி என்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டிருக்காரு. ஆனால் இவர்களை ஊர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தகராறுகளுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா ஆண்டிவேலுவுக்கு ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் இருந்திருக்கு. குறிப்பாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பலாத்கார புகார்ல கைது செய்யப்பட்டு சிறையில் தண்டனை அனுபவிச்சு வந்திருக்காரு. சமீபத்துல பாத்தீங்கன்னா சிறைவாசம் முடிந்து வெளியே வந்த ஆண்டிவேலு தனது மனைவியான ஆனந்தராணியை தேடி சென்ற போது அவர் முப்பத்தி ஏழு வயதான பாலமுருகன் என்ற நண்பருடன் குடும்பம் நடத்தியும் வந்திருக்காங்க. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஆண்டிவேலு மனைவியை திரும்ப அனுப்பும்படி வற்புறுத்திய போதும் பாலமுருகன் மறுத்திருக்காரு. இந்த நிலையில கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் எதிரே இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. அப்போது பாத்தீங்கன்னா ஆண்டிவேலு பாலமுருகனின் தந்தை நடராஜனை தாக்கியிருக்காரு. இதில் கடும் கோபம் அடைந்த பாலமுருகன் கத்தி எடுத்து ஆண்டிவேலுவை பல முறை குத்திருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா அவர் சம்பவ இடத்திலேயே உயிரும் இழந்திருக்காரு. இது குறித்து தகவல் அறிந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆண்டிவேலுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காகவும் தேனி அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்தில் காயமடைந்த நடராஜனும் அதே மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. பாலமுருகன் கைது செய்யப்பட்டு அவர் மீது கொலை வழக்கும் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.